எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா உங்க வீட்டை சுத்தி இருக்கிற குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து நாடகம் போட தயாராயிட்டீங்களா இல்லையா சரி சரி மெதுவா தயாராகுங்க ஒன்னும் அவசரம் இல்ல ஆமா கடைசில போன அத்தியாயத்துல என்னாச்சு ஆமா நாடகம் முடிஞ்சு எல்லாரும் பரிசு தொகைய வாங்கிக்கிட்டு டாக்டரோட வீட்டுக்கு வந்தாங்க ஒரு கார் வந்தது அது பின்னாடி ஒரு வேன் வந்தது அதுக்கு பின்னாடி இன்னொரு பெரிய கார் இருந்ததாமே அந்த கார்ல யாரோ இருந்தவரு சீக்கிரப்போ போ சீக்கிரம் போன்னு யார் அவரு சரி சரி உங்க அவசரம் புரியுது இந்த வார அத்தியாயம் இதோ அத்தியாயம் பதிமூன்று நாடகம் திரைப்படமானது டாக்டரோட கார் வேன் ரெண்டும் அண்ணா நகர்ல இருக்கிற டாக்டரோட வீட்டுக்கு முன்னால வந்து நின்னுச்சு குழந்தைங்க கும்மாளம் போட்டுக்கிட்டு கீழே இறங்கினாங்க பெரியவங்களும் இறங்கினாங்க அப்போ அவங்கள துரத்திட்டு வந்த காரும் அங்க வந்து நின்னுச்சு இருந்து சில்கு ஜிப்பா போட்டுட்டு இருந்த ஒருத்தர் இறங்கினார் அவரு டாக்டர் கிட்ட வந்தாரு டாக்டர் நாடகம் ரொம்ப பிரமாதமா இருந்தது நாடகம் முடிஞ்சதும் உங்கள பாலர் அரங்கலை பார்த்து பேச நினைச்சேன் ஆனா சந்தர்ப்பம் கிடைக்கல நான் தான் குணாளன் பிக்சர் சொந்தக்காரர் கோதண்டராமன் உங்களோட ஒரு சில நிமிஷங்கள் பேசலான்னு வந்தேன் ஓ அப்படியா ஆனா குழந்தைங்க ரொம்பவும் பசியா இருப்பாங்க அவங்களோட நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட அப்புறம் நம்ம கொஞ்ச நிமிஷம் என்ன நிறைய நிமிஷம் பேசலாம் அப்படினாரு டாக்டர் அப்படியா சரி சாப்பிட்டுகிட்டே பேசுவோம் வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்து வரவேற்பு உட்கார வச்சாரு டாக்டர் குழந்தைங்க கூடவே கோதண்டராமனும் டாக்டரும் மற்ற பெரியவங்களும் உட்கார்ந்தாங்க அல்வா வடை பாயசம் முழு மாம்பழம் வாழைப்பழம் ஐஸ்கிரீம்னு விருந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க அப்புறம் டாக்டர் கிட்ட தான் பேச வந்த விஷயத்தை மெதுவா ஆரம்பிச்சாரு கோதண்டராமன் நான் புதுவிதமா ஒரு சினிமா எடுக்க போறேன் புதுவிதமா அது எப்படி வேற ஒரு தயாரிப்பாளரா இருந்தா இன்னைக்கு நடந்த நாடகத்தை அப்படியே கொஞ்சம் கூட்டி குறைச்சு சினிமாவா எடுக்க நினைப்பாரு ஆனா நான் அப்படி எடுக்க போறதில்லை கிராமத்துக்கு உங்க பொண்ணு போனதிலிருந்து அங்க சிறுவர் சங்கம் அமைச்சு நாடகம் போட்டது நாடகத்தை பார்த்து திருடன் சரண் அடைஞ்சது அவன அவனை பிடிச்சிட்டு போனது அப்புறம் சென்னை வந்தது இங்கேயும் அந்த நாடகத்தை நடத்தி கவர்னர் கையால பரிசு வாங்கினது எல்லாத்தையும் எடுக்க போறேன் மளமளன்னு பேசிக்கிட்டே போனாரு கோதண்டராமன் அப்படின்னா பூங்குடிக்கே போய் நீங்க படம் எடுப்பீங்களா ஆமா அங்க போய் அங்க எடுக்க வேண்டிய காட்சிகளை எடுப்போம் அப்படின்னா நடிகர்கள் இதை கேட்டதும் கோதண்டராமன் சிரிச்சிட்டாரு என்ன டாக்டர் இந்த நாடகத்துல நடிச்சவங்க தான் சினிமாலையும் நடிக்கணும் இதுல சம்பந்தப்பட்ட மத்தவங்களையும் படம் எடுக்க நினைக்கிறோம் அத பத்தி பேச நான் வந்தேன் இத கேட்டதும் டாக்டர் தயங்கினாரு அப்புறம் குழந்தைங்களுக்கு படிப்பு தான் முக்கியம் இப்பவே பத்து நாள் லீவ் எடுத்துட்டாங்க சினிமால நடிக்கிறதுனா அப்படின்னு இழுத்தாரு கவலைப்படாதீங்க நவராத்திரி லீவு வரும்ல அப்போ கிராமத்துக்கு போய் எடுக்கலாம் எதுக்கும் நாளைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு வாங்க மத்தவங்கள கலந்து பேசி முடிவு சொல்றேனே கோதன்ராமன் விடை வாங்கிட்டு கிளம்பினதும் தலைமை ஆசிரியர்கிட்டயும் குழந்தைங்க கிட்டயும் மத்த பெரியவங்க கிட்டையும் டாக்டர் விவரத்தை சொன்னாரு அத கேட்ட முரளி துள்ளி குதிச்சுக்கிட்டே அடி சக்க நம்ம பூங்குடி கிராமமே சினிமால நடிக்க போகுது அப்படின்னா மத்த குழந்தைங்களும் சந்தோஷ கடல்ல முழுகினாங்க அப்போ நீலா பெரியவங்க பார்த்து எப்படி முடிவு பண்ணாலும் சரிதான் ஆனா ஒன்ன மட்டும் சொல்லணும் சினிமா எடுத்தா நாங்க எல்லாருமே படத்துல தெரிவோம் ஆனா மாலா நாடகத்துல நடிக்கவே இல்லையே அவளை படத்துல பார்க்கவே முடியாதே அப்படின்னா உடனே டாக்டர் கோதண்டராமன் என்ன சொன்னாருங்கிறத உங்களுக்கு நான் சரியாக சொல்லலை போல இருக்கு மாலா விடுமுறையில் பூங்குடிக்கு போனதுலேருந்து சென்னைக்கு வந்து பரிசு வாங்கறது வரைக்கும் படம் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காரு அப்படி எடுத்தா மாலாவையும் படத்தில் பார்க்கலாம் இங்கே இருக்கிற மற்றவங்களையும் கூட பார்க்கலாம் இல்ல என் அம்மாவை வா அப்படின்னா நீலா கட்டாயம் அம்மாவும் இருப்பாங்க அப்படின்னா ஏன் அம்மாவும் இருப்பாங்க அப்படின்னு குதிச்சான் முரளி பூங்குடி கிராமத்துக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் சீக்கிரமா திரைப்படம் மூலமா புகழ் கிடைக்க போறத நினைச்சு நினைச்சு பரமசிவம் பிள்ளை ரொம்ப பெருமைப்பட்டார் தன்னோட பள்ளியும் பள்ளி குழந்தைங்களும் தமிழ் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிய போறாங்கங்கிறத நினைச்சு தலைமை ஆசிரியர் சந்தோஷம் அடைஞ்சாரு அடுத்த நாள் காலையில எல்லாரும் மகாபலிபுரம் திருக்கழுகுன்றம் எல்லாம் பார்த்துட்டு பகல் ஒரு மணிக்கு திரும்பி வந்தாங்க சொன்ன நேரத்துக்கு கோதண்டராமன் வந்துட்டார் டாக்டர் சூரியசேகர் குழந்தைங்களையும் பெரியவங்களையும் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கோதண்டராமனுக்கு அறிமுகம் பண்ணி வச்சார் அப்புறம் படம் எடுக்கிறது பத்தின விவரங்களை கோதண்டராமன் சொன்னார் பூங்குடியில் அதிகமாக போனா பத்து இல்லனா பதினஞ்சு நாட்கள்ல தேவையான காட்சிகளையெல்லாம் எடுத்துடலாம் அப்புறம் சென்னையில சில காட்சிகளை எடுப்போம் அதோட நேற்றுக்கு நீங்க பாத்திருப்பீங்களே உங்க நாடகம் நடக்கும்போது தமிழக செய்தித்துறையினர் சில காட்சிகளையும் கவர்னர் பரிசு கொடுக்கிற நிகழ்ச்சியையும் சினிமாவை எடுத்தாங்களே அதையும் அவங்க கிட்ட கேட்டு வாங்கி சேர்த்துக்கலாம் இது சம்பந்தமா இன்னி காலையில கூட சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பேசினேன் இப்படிப்பட்ட படங்களை எடுக்க அரசாங்கமே தாராளமா உதவுது பூங்குடியில் என்னென்ன ஏற்பாடு செய்யணும்னு சொன்னா நானும் பரமசிவம் பிள்ளையும் செஞ்சிருவோம் அப்படின்னாரு தலைமை ஆசிரியர் உங்க உதவி நிச்சயம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் நான் இதுல தீவிரமா இறங்குறேன் இந்த படத்துக்கு குழந்தைங்க வச்ச பேரையே வைக்க போறேன் பொன் மனம் அழகான பேர் இதுல நடிக்கிற குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தொகையை மொத்தமா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் டாக்டர் நீங்க சொல்லுங்க எவ்வளவு கொடுக்கலாம் எல்லாரும் தனியா போய் கொஞ்ச நேரம் பேசினாங்க டாக்டர் ஒரு தொகையை சொன்னாரு அவர் சொன்ன தொகைய கோதண்டராமன் உடனே ஒப்புத்துக்கிட்டாரு குணாளன் பிக்சர்ஸ் மாங்குயில் சிறுவர் சங்கத்துக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுக்கறதுன்னு முடிவு செய்யப்பட்டது இது நடந்த ரெண்டு நாள்ல பொன் மனம் புதுமையான ஒரு திரைப்படமாக வரப்போகுதுங்கிற செய்தி எல்லா பத்திரிகைகள்லேயும் விவரமா வந்துடுச்சு பூங்குடியில் இருக்கிறவங்க இந்த செய்தியை படிச்சதும் எல்லையெல்லாம் சந்தோஷத்தை அடைஞ்சாங்க மாங்குயில் சிறுவர் சங்க குழந்தைகளும் அவங்களோட சென்னைக்கு வந்த பெரியவங்களும் பூங்குடிக்கு திரும்பின போது அவங்களுக்கு அமோகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது இதே மாதிரி தான் மாலாவும் நீலாவும் பள்ளிக்கு போனப்போ வாயில் காப்பவர்லேருந்து தலைமை ஆசிரியை வரைக்கும் எல்லாரும் அவங்கள சந்தோஷமா வரவேத்தாங்க நம்ம பள்ளிக்கு இவங்களால மேலும் மேலும் பெருமை சேருது அப்படின்னு பெருமையோட சொன்னாங்க தலைமை ஆசிரியை ஆனாலும் கிட்டயும் மாலா கிட்டயும் கொஞ்சமாவது கர்வம் இருக்கணுமே துளி கூட இல்ல வழக்கம் போல எல்லார்கிட்டயும் இனிமையாவே பழகினாங்க நீலாவும் மாலாவும் படிப்புலையும் ரொம்ப அக்கறை காட்டி வந்தாங்க காலையில அஞ்சு மணிக்கே எழுந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க நீலாவ மாதிரியே நம்மளும் நல்லா படிச்சு முன்னேறணும்னு மாலா ஆசைப்படுவா முன்னாடிலாம் கணக்கு விஞ்ஞானம் ரெண்டையும் முகத்தை சுழிச்சுக்கிட்டே படிப்பா ஆனா நீலா வந்தப்புறம் அந்த பாடங்கள்லேயும் அவளுக்கு ஆர்வம் ஏற்பட்டுருச்சு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாததை கேட்டு சந்தேகத்தை போக்கிக்கிட்டாங்க அன்னிக்கு காலையில பள்ளிக்கூடம் ஆரம்ப கால் மணி நேரம் இருக்கும்போது டாக்டர் சூரியசேகரோட கார் தலைமை ஆசிரியையோட அறைக்கு முன்னாடி வந்து நின்னுது காரை ஓட்டிட்டு வந்த மாலாவோட அம்மா நளினி மாலா நீலா மூணு பேரும் கார்ல இருந்து இறங்கினாங்க மாலாவும் நீலாவும் கண்ணாடி போட்ட ரெண்டு பெரிய படங்களை தூக்கிட்டு வந்தாங்க தலைமை ஆசிரியைக்கு எதிரே இருக்கிற சுவர்ல அத சாச்சு வச்சுட்டு வணக்கம் செலுத்துனாங்க நீலாவும் மாலாவும் பள்ளிக்கூடத்துக்காக ரெண்டு படங்களை வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஆரம்பிச்சா நளினி உடனே தலைமை ஆசிரியை எழுந்து அந்த படங்களுக்கு பக்கத்துல வந்து பார்த்தாங்க ஒரு படத்துல பொக்கவாய் புன்னகையோட காந்தி தாத்தா இருந்தாரு அவருடைய உருவத்துக்கு கீழே சத்தியம் பேசுதல் இவர் கொள்கை தர்மம் காத்தல் இவர் கொள்கை இத்தல மக்கள் யாவர்க்கும் இன்ப சுதந்திரம் இவர் கொள்கை அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது இன்னொரு படத்துல குழந்தைங்களோட நண்பரான நேரு மாமா அழகான ரோஜா பூவை கையில வச்சிருந்தாரு அவரோட உருவத்துக்கு கீழே மனிதருக்குள் மாணிக்கம் மக்கள் போற்றும் தலைவராம் புனிதமான விடுதலை பெற உழைத்த ஜவஹராம் அப்படின்னு எழுதியிருந்தது படங்களும் எழுத்துக்களும் சுத்தி இருக்கிற பூ வேலைப்பாடுகளும் ரொம்ப அழகா இருந்தது கண்ணை கவர்ற வகையில வண்ணங்கள் தீட்டப்பட்டிருந்தது ஆஹா எவ்ளோ நல்லா இருக்கு படங்கள் மட்டும் இல்ல பாடல்களும் பொருத்தமா இருக்கே அப்படின்னு வியந்து பாராட்டினாங்க தலைமை ஆசிரியர் இந்த ரெண்டையும் வரைஞ்சது மாலா தான் அப்படின்னா நீலா படங்களுக்கு ஏத்த பாடல்களை தேர்ந்தெடுத்து கொடுத்ததே நீலாதான் இப்படி ஒவ்வொரு வகுப்புலையும் ஒரு படத்தை வைக்கலாம்னு யோசனை சொன்னது இவதான் அப்படின்னா மாலா ஒருத்தருக்கு திறமை மட்டும் இருந்தா போதாது அதை நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தணும் அதுதான் சிறப்பு உண்மையிலேயே ஒரு சிறப்பான செயலை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நளினிய பார்த்து நீங்க பாகியசாலி அப்படின்னு மனமாற பாராட்டினாங்க வீட்ல படிப்புக்கு இடையூறு இல்லாம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீலாவும் மாலாவும் பள்ளிக்கு வேண்டிய படங்களை தயாரிச்சாங்க ஒரே மாசத்துல அவங்க பள்ளியில வகுப்புக்கு ஒரு படம் வீதம் காட்சி அளிச்சுது மொத்தத்துல நீலா அந்த பள்ளியில சேர்ந்ததுல இருந்தே அங்க ஒரு குதூகலமும் கலகலப்பும் ஏற்பட்டுடுச்சு திட்டமிட்டபடியே பொன் மனம் திரைப்பட வேலை ஆரம்பமாச்சு படப்பிடிப்புல கலந்துக்க நளினி மாலா நீலா ரவி நாலு பேரும் பூங்குடிக்கு வந்தாங்க அவங்க அமரபுரத்துல ரயில்ல வந்து இறங்கின காட்சி முதல்ல படமா எடுக்கப்பட்டது தொடர்ந்து படப்பிடிப்பு வேலைகள் நடந்தது பூங்குடியிலையும் அமரபுரத்துலயும் எடுக்க வேண்டிய காட்சிகளை எல்லாம் எடுத்தாங்க மாரியம்மன் கோயில் திறந்தவெளி அரங்குல மாங்குயில் சிறுவர் சங்க குழந்தைகள் பொன்மனம் நாடகத்தை நடத்தினாங்க நாடகத்தை பார்க்க வந்த கூட்டம் முன்னாடி வந்த போலீஸ்காரங்க சப் இன்ஸ்பெக்டர் சதாசிவம் எல்லாரையும் படம் எடுத்தாங்க ஆனா சங்கிலி ஆண்டியதான் அங்க கொண்டு வர முடியல அவன்தான் சிறையில இருக்கானே அவனுக்கு பதிலா வேற ஒருத்தரை நடிக்க செஞ்சு படம் எடுத்தாங்க அவரும் ரொம்ப அற்புதமா நடிச்சாரு திரைப்படம் மூணு மாதங்கள்ல தயாராயிடுச்சு பொங்கல் அன்னிக்கு பல இடங்கள்ல பொன் மனம் திரையிடப்பட்டது அப்போ அமரபுரத்துல இருக்கிற ஆனந்தா தியேட்டர்லயும் அந்த படத்தை திரையிட்டாங்க பெரும் கூட்டம் படத்தை பார்க்க திரண்டு வந்தது அதுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை ஆனந்தா தியேட்டர்ல பார்த்ததே இல்ல பொன் வெற்றி படமா அமைஞ்சு பல நாட்கள் ஓடுச்சு பத்திரிகைகள் எல்லாம் குழந்தையோட புகைப்படங்களை வெளியிட்டு அவங்களோட நடிப்பை ரொம்ப பாராட்டினாங்க இப்படிப்பட்ட புதுமையான படத்தை எடுத்த குணாளன் பிக்சர்ஸ் கோதண்டராமனையும் புகழ்ந்து எழுதுனாங்க முன்னாடி ஒத்துக்கிட்ட மாதிரி மாங்குயில் சிறுவர் சங்கத்துக்கு குணாளன் பிக்சர்ஸ் ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க அந்த தொகையை யார் யாருக்கு எப்படி பங்கிட்டு கொடுக்கறதுன்னு புரியல நீலா மாலா ரெண்டு பேருக்கும் தலைமை ஆசிரியர் கடிதம் எழுதி அவங்க யோசனையை கேட்டாரு எங்க ஊர் பள்ளிக்கூடம் இப்போ கூர கட்டிடத்துல இருக்கு மழை பெஞ்சா ஒழுகும் பெரும் காத்து வந்தா கொட்டகையே சாஞ்சிடுமோ நாங்கெல்லாம் தீ எதுக்கும் பயப்படாம பிள்ளைங்க படிக்கணும்னா இந்த ஐம்பதாயிரத்துல ஒரு அழகான கட்டடத்தை கட்டிடலாம் அப்படி ஆஹா நல்ல யோசனை அப்படின்னு குதிச்சா மாலா டாக்டர்கிட்டயும் நளினி கிட்டையும் இந்த யோசனைய நீலாவும் மாலாவும் தெரிவிச்சாங்க அவங்களும் ஆமோதிச்சாங்க அன்னிக்கே பூங்குடிக்கு கடிதம் பறந்துது இந்த யோசனையை எழுதி இது எங்களோட யோசனை மத்தவங்களோட யோசனைகளையும் கேட்டு நீங்க எப்படி முடிவு பண்ணாலும் சரி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க எல்லாரும் இந்த யோசனைய அப்படியே மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்க கோடை விடுமுறையில மாலாவும் நீலாவும் பூங்கொடி போனப்போ புதிய பள்ளி கட்டடம் உருவாகிட்டு இருந்தது அதை பார்த்து அவங்க அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அழவே இல்ல நீலா சென்னைக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு அன்னிக்கு மாலை நேரம் டாக்டர் சூரியசேகரும் நளினியும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க நீலா ரொம்ப கெட்டிக்காரி வழக்கம் போல எட்டாவது வகுப்புலையும் முதல் இடம் நீலாவுக்கு தான் நம்ம மாலாவுக்கு ரெண்டாவது இடம் முன்னாடிலாம் ஆறாவது ஏழாவது இடத்துல தான் மாலா இருப்பா நீலாவோட சேர்ந்ததுலேருந்து மாலா எப்படி படிக்கிறாள் அப்படின்னாங்க நளினி நீலா வந்ததுலேருந்து படிப்பு மட்டும்தானா மாலாவோட பண்பு கூட வளருதே ரவி கூட அவ சொல்லி கொடுத்த பாடல்களை எப்படி அபிநயத்தோடு ஆனந்தமா பாடுறான் அழகா ஆடுறான் இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே டெலிபோன் மணி அடிச்சுது டாக்டர் ஃபோனை எடுத்து டாக்டர் சூரியசேகர் பேசுறேன் அப்படின்னாரு அப்போ நீலாவும் மாலாவும் சீக்கிரமே சோவியத் நாட்டுக்கு போக போறாங்க அப்படிங்கிற இனிப்பான குழந்தைங்களா இந்த அத்தியாயம் உங்களுக்கு சோவியத்னா என்ன நம்ம நீலா மாலா கதைய பத்தி ஒரு முன்னுரை கொடுத்தோமே அதுலயே சோவியத்னா என்னன்னு போய் கேளுங்கன்னு சொல்லி கேட்டுட்டீங்களா சபாஷ் சோவியத்னா ரஷ்யா சரி சரி அடுத்த வாரம் நீலாவும் மாலாவும் சோவியத்துக்கு போறாங்களான்னு பார்க்கலாமா அது வரைக்கும் சிரிச்சுட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க